வந்து சென்னையிலேருந்து வராங்க. பொதுவாக வந்து இவங்களுக்கு எதுக்காக வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. தோலில் செதில் செதிலாக இருக்கும். அல்லாவுடைய கிருபையில் மூணு வருஷமாக மிக அவஸ்தையிலிருந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு எழுபது எண்பது பெர்சன்ட் வந்து ஏறத்தாழ குணமாயிட்டாங்க. ஒன்றுமே நாங்கள் கொடுக்கல, வெறும் மருந்துகளும் ப்ளஸ் ஒற்றை புள்ளி அக்குபஞ்சர் மட்டும்தான் பயன்படுத்தினேன். ஸோ இந்த முறையிலேயே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியம் கிடைச்சிருக்கு. எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க?
ம் இது வீடியோ பார்த்துட்டு அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வேறு மெடிசன் வந்து ஒரு டூ இயர்ஸ் மேலே எடுத்திருந்தேன். அவங்க டாக்டர் சொல்கிறது என்னன்னா, இது கண்ட்ரோல் பண்ணலாம், க்யூர் பண்ண முடியாது. அதுதான் இது சார் நான் கொஞ்சம் தெரிஞ்சவனால இந்த அக்குபஞ்சர் வந்தேன். ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் தான். போக போக பார்த்தீங்கன்னா படிப்படியாக எனக்கு மாற்றங்கள் நிறைய தெரிய ஆரம்பிச்சிது. இப்போ மாற்றங்கள் இது ட்ரீட்மெண்ட் எடுத்ததுன்னா வேறு பிரச்சனைலாம் தீர்வு காண ஆரம்பிச்சு. முதுகு வலி, கை கால் வலி, இதை இதை உணவு முறை ஃபாலோ பண்ணதுனால வேற மற்றபடி இதெல்லாம் கொஞ்சம் கிளியர்னால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். படிப்படியாக கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு. இன்னும் எழுபது பர்சன்ட் கிளியர் ஆகிட்டேன். இன்னும் முப்பது பர்சன்ட் தான். சார் சொல்கிற மாதிரி ஃபாலோ போயிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் நான் ஃபுல்லாக கிளியர் பண்ணுறேன் சார். நன்றி.
ஓகே சார், நன்றி சார்.